ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு அரைக்காசு அம்மன். இந்த அரைக்காசு அம்மன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த அரைக்காசு அம்மனை நம்ம எதுக்காக வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் தொலைஞ்சு போன பொருட்கள், தொலைஞ்சு போன பத்திரங்கள், தொலைஞ்சு போன ஆவணங்கள், தொலைஞ்சு போனவர்கள், இவங்கள் எல்லாத்தையும் மீட்டு தருவதான் இந்த அரைக்காசு அம்மன். இந்த அரைக்காசு அம்மன் பார்வதி தேவியின் அம்சமாக நம்ம சொல்கிறோம். இந்த அரைக்காசு அம்மனை வேண்டிக்கிறதுனால நமக்கு நிறைய நற்பலன்கள் இருக்குது. இந்த அரைக்காசு அம்மனோட ஆலயம் பார்த்திங்கன்னா திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குங்க. இந்த அரைக்காசு அம்மனுடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தை ஆண்டு வந்துட்டு இருந்த மன்னருடைய பத்திரம் ஆவணங்கள் வந்து எதிர்பாராத விதமாக தொலைஞ்சிருச்சுங்க. இந்த அம்மன் அன்னை பிரகதாம்பாள் கிட்ட போய் அந்த மன்னர் வேண்டிக்கிட்டதுனால வேண்டின உடனே வந்து பத்திரம் கிடைக்கிறதாக ஒரு வரலாறு சொல்லுதுங்க. இதனால் இந்த மன்னர் என்ன பண்ணார்னா, அரைக்காசு வடிவில் இந்த நாணயங்களை வெளியிட்டார். ஒரு பக்கம் அம்மனையும் ஒரு பக்கம் அந்த மன்னருடைய பேரையும் வச்சு இந்த நாணயத்தை வெளியிட்டார். இந்த அரைக்காசு அம்மன் கோவிலுக்கு நம்மளால் போக முடியல அப்படின்னா, இந்த அரைக்காசு அம்மனுடைய வடிவமாக நினச்சி ஒரு பானகம் செய்கிறாங்க. இந்த பானகத்தை நான் அடுத்த பதிவில் தரேங்க. பானகம் வச்சு நம்ம 1 ரூபாய் நாணயம் பக்கத்தில் வச்சு நமக்கு என்ன கோரிக்கை இருக்கோ, எங்களுக்கு திருமணம் நடக்கலை, முக்கியமாக எங்ககிட்ட இந்த ஆவணம் தொலைஞ்சு போச்சு, இந்த பொருள் தொலைஞ்சிருச்சு, எங்கள் வீட்டில் என்னுடைய பையன் பொண்ணு இவங்கெல்லாம் தொலைஞ்சு போயிட்டாங்க, ஒரு எதிர்பாராத விபத்து நடந்துருச்சு அப்படின்னு மனசார உருகி நம்ம இந்த அம்மனை வேண்டணும் அப்படின்னா தொலைந்தது கிடைக்குங்க. இது முதல் நன்மை. இரண்டாவது, குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவி நாங்கள் ஒற்றுமையாக இல்லை அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க, நடைபெறுங்க.